மோசே ஐயா அந்த பனிரெண்டு கோள்களையும் கொண்டு போய் சாட்சி பெட்டியின் முன் வைக்கும்போது, மறுநாள் பார்க்கும்போது லேவி என்று பெயர் எழுதப்பட்ட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரிய பணிக்காக லேவி ஆரோன் என்று பெயர் எழுதப்பட்ட அந்த கோலானது துளிர்த்து பூத்து காய்த்து கனி வந்திருந்தது. இதில் ஒரு காரியத்தை நாம் கவனித்து பார்க்கும்போது, அந்த கோல் மட்டும் துளிர்ப்பதற்கும் ஒரு இரவில் அது பூ காய் பழம் என்று எல்லாம் வருவதற்கும், அதில் அந்த இடத்தில் வசனத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு காரியம் வெளிப்படுகிறது. மோசே ஐயா போய் பார்க்கும்போது அது துளிர்த்து இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஐயா பார்க்கும்போது அது துளிர் வந்திருந்தது. ஆனால் ஐயா பார்த்து கொண்டு இருக்கும் போதே அது பூ பூக்கிறது, காயாகிறது, கனியாகிறது. அவருடைய கண் பார்வையின் முன்பே இந்த அற்புதம் நடக்கிறது. இதை மோசே ஐயா பார்க்கிறார். அப்படிதான் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்த ஆரோன் ஐயாவின் துளிர்த்த கோலை பயன்படுத்தினார். ஆரோன் ஐயாவுக்கும் மோசே ஐயாவுக்கும் விரோதமாக கோகாத்தும் கோகாத்தின் நண்பர்களான தாத்தானும் அபிராமும் மற்றும் இருநூத்தி ஐம்பது பேரும் சேர்ந்து செயல்பட்டார்கள். அவர்கள் எல்லோரும் தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக ஆசாரிய பணியை நாங்களும் செய்வோம் என்று வந்து அவர்கள் தவறாக நடந்து கொண்டார்கள். இதனால் கர்த்தருடைய கோபம் மூண்டு அழிக்கப்பட்டார்கள். இப்படியெல்லாம் நடந்து முடிந்த பின்பு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசே ஆரோன் இவர்களை வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்களான மோசே ஐயா, ஆரோன் ஐயா இவர்கள் இருவருக்கும் விரோதமாக செயல்பட்டவர்கள் மத்தியில், இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் கர்த்தர் இவர்களை குறித்து வெளிப்படுத்தும்படியாக ஒரு அடையாளத்தை செய்ய சொன்னார். அதாவது மோசேயாவிடம் கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஒவ்வொரு கோத்திரத்தாரும், இஸ்ரவேலரில் உள்ள பன்னிரண்டு கோத்திரத்தாரும் அவரவர் பிரபுக்களில் ஒருவர், ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொருவர் பெரியவர்கள் யாராவது ஒரு கோலை கொண்டு வர வேண்டும். அந்த கோலில் அவரவர் கோத்திரத்தின் பெயர் இருக்க வேண்டும். ரூபன், சிமியோன், யூதா இந்த வரிசைப்படி ஒவ்வொருவரும் அவரவருடைய கோத்திரத்தின் பெயரை எழுத வேண்டும் என்று சொன்னார். அதன்படி எழுதப்பட்டது. லேவி கோத்திரத்தாரின் கோலில் ஆரோன் ஐயாவின் பெயர் எழுதப்பட்டது. இப்படி ஒவ்வொருவர் அந்தந்த கோத்திரத்தாரில் ஒவ்வொரு தலைவர் பெயரையும் அந்த கோத்திரத்தின் பெயரை எழுதி கொண்டு வந்து கொடுத்தார்கள். இப்பொழுது அதை மோசேயா அந்த கோல்களை வாங்கி அந்த லேவி கோத்திரத்தின் கோலில் ஆரோன் ஐயாவின் பெயரை எழுதி அந்த பனிரெண்டு கோள்களையும் எடுத்துக்கொண்டு போய் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் சாட்சி பெட்டிக்கு முன்பாக, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக கொண்டு போய் வைத்தார். கர்த்தர் கட்டளையிட்டபடியே செய்தார். அன்று வைத்துவிட்டு மறுநாள் காலையில் அங்கு சென்றார். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு சென்றார். அப்பொழுது அங்கிருந்த ஆரோன் ஐயாவின் பெயர் எழுதப்பட்ட லேவி கோத்திரத்தின் கோல் மட்டும் துளிர்த்திருந்தது. மற்ற கோள்கள் அப்படியே இருந்தது. அது துளிர்த்திருந்தது. மோசே ஐயா பார்த்தார். அப்பொழுது அது பூ பூத்து காய் காய்த்து கனியாயிற்று. இந்த அருமையான ஒரு காட்சியை மோசே ஐயா கண்களால் பார்த்தார். இந்த விஷயத்தை, இந்த கருத்தை அவர் வந்து வெளியில் சொல்வதற்காக அந்த கோள்களை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தார். அப்பொழுது அதை பார்த்த ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதம் யாருடையது, கர்த்தர் ஆசாரிய பணிக்கென்று நியமிக்கப்பட்டவர் யார் என்பதை அடையாளம் கண்டுபிடிக்கும்படியாக, கர்த்தர் அடையாளம் கண்டுபிடிக்கப்படும்படியாக கர்த்தர் எந்த கோலை துளிர்க்க பண்ணுகிறாரோ அந்த கோலுக்கு உரியவர்தான் ஆசாரிய பணியை செய்ய வேண்டும் என்பது தேவ சித்தம் என்பது புரிந்து கொள்வதற்காக இப்படி செய்தார்கள். இது கர்த்தர் கொடுத்த கட்டளையே. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதித்தார் ஆரோன் ஐயாவை. அதன்படி அதன் முதல் இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள், கர்த்தர் லேவி கோத்திரத்தின் மேல் பட்சமாய் இருக்கிறார், ஆசாரிய பணியை ஆரோன் ஐயாவுக்கும் அவர் வம்சத்தாருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். இப்படியாக இந்த சம்பவம் நடந்து முடிந்தது. ஒரு ராத்திரியில் ஒரு கோல் பூ பூத்து காய் துளிர் விட்டு பூ பூத்து காய்த்து கனியாயிற்று. இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து காட்டினார். கர்த்தர் இதுதான் பரலோகத்தோடு இணைந்த வாழ்க்கை என்பது. கர்த்தர் இந்த இடத்தில் செயல்படுகிறார். இன்னும் பலர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு காரியம், அந்த காலத்தில் கர்த்தர் செயல்பட்டார், இந்த காலத்தில் செயல்பட மாட்டார் என்று. நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையில் எல்லாமே தானாக நடக்கிறது, நாம செய்கிறோம், நாம் உழைக்கிறோம், நிறைய பணம் சம்பாதிக்கிறோம் என்றும், நாம் சம்பாதிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை நம் கையில் இருக்கிறது, நாம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அது இல்லை. ஒன்று, நம்மை ஆளுகை செய்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். அதனால் நற்கிரியைகள் விளையும்.
அதனால் நற்காரியங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும். சில நேரம் பொல்லாத ஆவிகள் நம் வாழ்க்கையை ஆளுகை செய்யும். அந்த நேரத்தில் அந்த பொல்லாத தீங்கே நம்மை அந்த நேரத்தில் பொல்லாத ஆவிகள் நம்மை ஆளுகை செய்யும் போது நாம் தவறான முடிவுகளை செய்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி விடுகிறோம். அதனால் நாம் எப்பொழுதும் தெளிவுள்ளவர்களாய் இருந்து கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொண்டு அவர் நம்முடன் தான் இருக்கிறார், தம்முடைய தூதர்களை வைத்து நம்மை ஆளுகை செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவர் இடைப்படாத எந்த விஷயமும் இல்லை. எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய ஆஹ் செயல்கள் இருக்கிறது. கர்த்தரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். நம்முடைய செயல்களில் நாம் எதை முயற்சி செய்தாலும் அதில் கர்த்தருடைய ஆசீர்வாதமோ அல்லது கர்த்தருடைய கோபமோ இருக்கும். இந்த காரியங்களை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மோசே ஐயா அந்த பனிரெண்டு கோள்களையும் கொண்டு போய் சாட்சி பெட்டியின் முன் வைக்கும்போது, மறுநாள் பார்க்கும்போது லேவி என்று பெயர் எழுதப்பட்ட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரிய பணிக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன் ஐயாவின் கோல், ஆரோ லேவி ஆரோன் என்று பெயர் எழுதப்பட்ட அந்த கோலானது துளிர்த்து பூத்து காய்த்து கனி வந்திருந்தது. இதில் ஒரு காரியத்தை நாம் கவனித்து பார்க்கும்போது அந்த கோல் மட்டும் துளிர்ப்பதற்கும் ஒரு இரவில் அது பூ காய் பழம் என்று எல்லாம் வருவதற்கும் அதில் அந்த இடத்தில் வசனத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு காரியம் வெளிப்படுகிறது. மோசே ஐயா போய் பார்க்கும்போது அது துளிர்த்து இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஐயா பார்க்கும்போது அது துளிர் வந்திருந்தது. ஆனால் ஐயா பார்த்து கொண்டு இருக்கும் போதே அது பூ பூக்கிறது, காயாகிறது, கனியாகிறது. அவருடைய கண் பார்வையின் முன்பே இந்த அற்புதம் நடக்கிறது. இதை மோசே ஐயா பார்க்கிறார். அப்படிதான் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அதே நேரத்தில் அந்த சம்பவத்தில் மோசே ஐயாவின் கண்ணெதிரே இந்த பூவும் பிஞ்சும் காயும் கனியும் வருகிறது. வாதுமை பழமும். இப்படி அந்த வாதுமை கொட்டைகளை பழம் என்று சொல்வது அது வருகிறது. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்ன? ஒரு கோல் துளிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன தேவை? பொதுவாக மரத்தில் ஒரு ஒரு கோலை நாம் வெட்டி எடுக்கிறோம். ஒரு விறகாக ஒரு இதை வெட்டி எடுக்கும் போது அதில் நாம் கீழே போட்டு விட்டால் மழைக்காலங்களில் மழை பெய்யும் போது அதில் துளிர் விட்டு வரும். முக்கியமாக அந்த கணு பகுதிகள் இருந்தால்தான் அது துளிர் வரும். இல்லாவிட்டால் அது துளிர் வராது. அதாவது மரத்தின் கிளையின் அந்த கணு பகுதிகளில் ஜீவன் இருக்கிறது. அதனால் அதன் அதன் மேல் தண்ணீர் ஈரம் படும்போது அந்த மழை ஈரத்தின் நிமித்தம் அந்த மரத்தின் உள்ள இருக்கிற அந்த ஜீவனானது இலைகளை முளைக்க பண்ணுகிறது. இப்படியாக துளிர்க்கிறது. சாதாரணமாக வெளியில் நடக்கிற இயற்கையாக நிகழ்கிற நிகழ்வு. மோசே ஐயா வைத்த அந்த கோலானது எல்லா கோலும் ஒரே மாதிரி இருந்தது. அப்படி இருந்தும் ஆரோன் ஐயா பெயர் எழுதப்பட்ட கோல் மட்டும் துளிர்த்ததற்கு காரணம் என்ன? ஏனென்றால் அது கர்த்தருடைய வார்த்தையாகிய ஜீவன் அதற்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தர் சொன்னால், கர்த்தர் கட்டளையிட்டார், அந்த கோல் துளிர்க்கும்படி கட்டளை கொடுத்தார், அதனால் அது துளிர்த்திருந்தது. சற்று கவனிப்போம். கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. இந்த உலக சிருஷ்டிப்பின் முதல் இந்த உலகத்தின் முடிவு வரை, நம் வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னால் அதில் ஜீவன் உள்ளது, அது வெற்றியில் முடியும். ஆதியிலே கர்த்தர் ஆதியாகம காலத்தில் ஒவ்வொரு சிருஷ்டிப்பையும் தம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டித்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அடுத்தது ஆகாய விரிவு உண்டாக வேண்டும், வானம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் வானம் உண்டாயிற்று. வெட்டாந்தரை காணப்பட வேண்டும், செடி கொடிகள் முளைக்க வேண்டும் என்று தாவரங்களுக்கு கட்டளை கொடுத்தார், அதுவும் வந்தது. இப்படியாக ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் சிருஷ்டித்தார் என்று வேத வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையே ஜீவனானது. அந்த வார்த்தை ஜனிப்பிக்கும், சிருஷ்டிக்கும். உருவாக்குதல், படைத்தல் என்பது ஒரு பொருளை வைத்து இன்னொரு பொருளை செய்வது. சிருஷ்டித்தல் என்பது ஒன்றுமே இல்லாத போது அதிலிருந்து வரும் ஒரு பொருளை உற்பத்தி செய்வது, புதிதாக ஒன்றை கொண்டு வருவது, அதுதான் சிருஷ்டிப்பு. மனிதர்கள் எல்லோருமே உருவாக்கதான் முடியும். நம்மால் விஞ்ஞான ரீதியாக பல விஞ்ஞான பூர்வமான கருத்துக்களை கண்டுபிடிக்கிறோம். எதோடு எதை சேர்த்தால் என்ன வருகிறது என்று, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் தண்ணீர் வருகிறது என்று கண்டுபிடித்து விட்டோம். ஏற்கனவே இரு ஏற்கனவே இருப்பதை நாம் கண்டுபிடித்து தெரிந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். இதையே நாம் தலைக்கணம் கொண்டு அலையக்கூடாது. இந்த உலகத்தில் இருப்பதை புரிந்து கொள்கிறோம். கர்த்தர் தந்த ஞானத்தினால் தான் அதையும் அவர் தந்த மூளையினால் தான் இதையெல்லாம் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். நாம தனியாக மூளை தயாரித்து அதிலிருந்து கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்தால் அப்பொழுது நாம் மேன்மை பாராட்டலாம். இப்பொழுது மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் ஒவ்வொன்றாய் எது எங்கே இருக்கிறது, எது என்ன எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து தேடிக்கொண்டு கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லுகிறோம்.
இதை விஞ்ஞானம் என்று சொல்லிக்கொண்டு நாம் மிகப்பெரிய அதாவது மேன்மை பாராட்டி கொண்டு திரிகிறோம். விஞ்ஞான காலத்தில் இருக்கிறோம் நாங்கள், அதை கண்டுபிடித்தோம், இதை கண்டுபிடித்தோம். கண்டுதான் பிடிக்கிறோம், சிருஷ்டிக்கவில்லை, எதையும் சிருஷ்டிக்கவில்லை, கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம், இருப்பதை தேடி தேடி தடவி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். கர்த்தர் பெரியவர், அவர் சிருஷ்டிகர். அவரையும் நம்மையும் கம்பேர் பண்ண, அவரையும் கர்த்தரையும் நம்மையும் ஒப்புமைப்படுத்தக்கூடாது. ஒன்று கூட்டி சரிக்கு சரியாக போட்டி போட்டியாக பார்க்க கூடாது. அவர் சிருஷ்டிகர், அவர் வேறு, மனிதன் வேறு. அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும், தாழ்மையோடு இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் தம்முடைய ஊழியக்காரரை அவர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர்களாகிய ஒவ்வொருவரும், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தாழ்மையாக நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.